நாங்கள் புது உடுப்புகள் எல்லாம் போட்டு கொண்டாடுவோம். நாங்கள் எப்படியும் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பல பேர்ட்ட தீபாவளி உடுப்பு ஒருவேளை ரெயின் கோட்டாக தான் இருக்கும் போடாக்கு. நான் தீபாவளி வந்து நல்லூர்லாம் களை கட்டுறது போடாக்கு. நல்லூர் ஆலயத்தை காட்டிக்கொண்டு மற்ற மற்ற இடங்களை வந்து நாங்கள் பார்ப்போம். காசு வியாபாரங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. தீபாவளி அன்று நல்லூர் ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஒரு பக்கம் தீபாவளி, ஒரு பக்கம் தங்களுடைய வேலைகளும் நடந்து கொண்டு இருக்குது. நீங்கள் எப்படி வடியா போகிற ரெண்டு டிஷர்ட்டும் போட்டு வளைக்கிலையும் இந்த வியாபாரம் பொலுசு வந்து கொஞ்சம் பெரிய கொஞ்சம் பொடிகள் சாய்க்கிலையும் பழிக்கிட்டோம். மழைக்குள்ள புது உடுப்புகளும் போட்டுக்கொண்டு புது உடுப்புகள் ஒன்றும் போடையில யாழ்ப்பாணம் டவுன் யாழ்ப்பாணத்தில் ஆக்களை காண வேண்டாம். இங்கே ரியோகா முழு பேர் நிற்கிறான் அவட அந்த இடத்துல நாங்கள் இப்போ தண்ணியை வந்து குடிச்சிட்டு மோட்டான மூணு தான் அவங்க தீபாவளி புது உடுப்பு.
இல்ல, அடுத்த நாள் மலையாளன்னு போட்டுக்கொண்டு வரேன்.
இந்து கல்லூரி வீதியில் வந்து நிற்கிறோம். பாருங்க, இன்றைக்கும் மக்கள் வந்து உடுப்புகள் வாங்கி கொண்டு தான் நிற்கணும். கெஸ்ட் பொடியங்களும் சும்மா கலசாக வராங்களா பாருங்க. திருவிழாவுக்கு வந்த மாதிரி ஆக்கள் வரையணும் இன்றைக்கு நல்லூருக்கு. தீபாவளி அன்றும் இன்றைக்கு சனம் வந்து இந்த இடத்துல குறையல. உள்ளுக்கெல்லாம் எல்லாம் தம்பி மாதிரெல்லாம் சும்மா வேறு வேறு முடல்கள் எல்லாம் தீராங்களே. நாங்கள் தீபாவளி அன்று வந்து விடியம் வந்து நல்லூர் கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், தீபாவளின்னு சொல்லி சொன்னால் நல்லூர் ஆலயத்தில் வந்து சிறப்பான பூசைகள். அதே மாதிரி இந்த யாழ்ப்பாண மக்கள் நல்லூரை தரிசித்து கொண்டு மங்களகரமாக இந்த தீபாவளி நாளை கொண்டாட கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பேர் இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கணும். இப்படி நாங்கள் போயிட்டு நல்லூர் ஆலயத்தையும் பார்த்து கொண்டு அப்படியே யாழ்ப்பாணத்தில் வேறு வேறு இடங்கள்ல எப்படி வந்து தீபாவளி என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். அவரோட யாழ்ப்பாணத்தில் வந்து மழை இன்றைய விடியம் வந்து மழை பெஞ்சதோடு எல்லாரும் வந்து பயந்திருப்பினும் இன்றைக்கு தீபாவளி மழை தீபாவளியாக போக போகுது அப்படின்னு சொல்லி விடிய தொடக்கம் மழை இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரம் வந்து விட்டுருக்கு. ஆனால் இருந்தாலும் மக்கள் எல்லாம் பாருங்க, புது உடுப்பு எல்லாம் போட்டுக்கொண்டு சும்மா அந்த மாதிரி வெள்ளங்களுக்குள்ள அந்த உடுப்புகள் வந்து ஊத்தவர் இல்லாமல் எல்லாம் பாதுகாப்பாக ஆலயத்துக்கு மங்களகரமாக வந்து போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி எங்கள் சிங்கள மக்களை பாருங்க, சிங்கள மக்கள் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் எப்படி தீபாவளி இன்றைய கொண்டாட்டம் இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு வந்திருப்பின போடாக அப்படியே நல்லூருக்கு நல்லூர் ஆலயத்தை வந்து தரிசிச்சு கொண்டு போக வந்து ஆலயத்தின் நாங்கள் பின் வீதியில் வந்து நிற்கிறோம். அப்படியே நாங்கள் உங்களுக்கு நல்லூர் ஆலயத்தை காட்டிக்கொண்டு மற்ற மற்ற இடங்களை வந்து நாங்கள் பார்ப்போம். மழை வந்தாலே முதலாவது வெள்ளம் பார் ஒரு இடமெண்டா நாங்கள் இந்த நல்லூர் ஆலயத்தின் இந்த இவ இடத்தை நாங்கள் சொல்லலாம். வேண்டாம், இந்த இடத்துல வந்து அதிகளவான வெள்ளங்கள் வந்து நிற்கும். அதிக மழை பெஞ்சால் உங்களுக்கு கால் மட்டத்துக்கு கூட வெள்ளங்கள் நிற்கும். இப்போ வந்து சாடியான வெள்ளங்கள் நிற்குது வேறு. இப்படியே வந்து நாங்கள் நல்லூர் கோயிலை வந்து போய் பார்ப்போம். இன்றைக்கு மங்களகரமாக இந்த தீபாவளி நாளை வந்து ஆரம்பிப்போம். இது வந்து ஆலயத்தின் தெற்கு வாசல் கோபுரம் நல்லூருடைய. வந்து அம்மாக்கள் வந்து கச்சான் வந்து விற்று கொண்டு நிற்கிறோம். வெள்ளத்துக்குள்ளேயும் கச்சான்கள் வந்து வியாபாரம் நடந்து கொண்டு இருக்குது.
நாங்கள் சில பேர் தீபாவளின்னு சொன்னால் அங்கே நூறு சுற்றுறதுக்கு ஆலயங்களுக்கு சொந்தக்கார வீட்டுன்னு போயிடும் பாருங்கள். அதுலேயும் இந்த மலைக்குள்ளேயும் இந்த வியாபாரம் செய்கிற தொழிலாளர்கள் வந்து இந்த இளநீ வியாபாரங்கள் அதே மாதிரி கச்சாஞ்சா வியாபாரங்கள் செஞ்சு கொண்டிருக்கணும். அப்போ இன்றைக்கு தீபாவளி வந்து நல்லூர்லாம் களை கட்டுறதோடாக்கு பாருங்கள், எவ்வளோ சனம் வந்து வந்திருக்கணும். வேண்டு மழை ஒரு பக்கம் பெஞ்சு கொண்டு இருந்தாலும் ஆட்கள் இந்த மழைக்குள்ளேயும் புது தங்கள்கிட்ட புது உடுப்புகளை பாதுகாத்து கொண்டு கோயில்களுக்கு வரையினோம். இப்படியே நாங்கள் நல்லூர் ஆலயத்துக்குள்ளே போவோம். அதோட உங்களுக்கு இப்போ முன் முன்னுக்கு வந்து காட்டிட்டு நாங்கள் உள்ளுக்கு வந்து போய் பார்ப்போம். பாருங்கள், நல்லூர் ஆலயத்தின் கோபுரம் இந்த தீபாவளி அன்று நல்லா களை கட்டுது, மங்களகரமாக இருக்குது. இப்படியே நாங்கள் காலை வந்து கழுவிட்டு கோயிலை போயிட்டு பார்ப்போம். தீபாவளி அன்று நல்லூர் ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஆட்கள் யாழ்ப்பாணத்தில் பொதுவாக உடுப்புகள் எல்லாம் வந்து போட்டுக்கொண்டு சும்மா மங்களகரமாக இன்றைக்கு ஆலயத்தை வந்து வழிபட்டு கொண்டிருக்கணும். ஆலயத்துக்குள்ளக்கு இன்றைக்கு இப்போ வந்து பூசை நடைபெற்று கொண்டிருக்குது. காலை பூசை நடைபெற்று கொண்டிருக்கு நினைக்கிறேன். எல்லாம் இப்போ தம்பி மாதிரெல்லாம் சும்மா வேறு வேறு முடல்கள் எல்லாம் தீக்கிறாங்களே, கையில் ஹெட்செட்டோடு எல்லாம் தீக்கிறாங்க. இப்போ ரெண்டிங்க தெரியலே பாருங்க, திருவிழாவுக்கு வந்த மாதிரி ஆட்கள் வரி இன்றைக்கு நல்லூருக்கு. அப்போ இன்றைக்கு நாங்கள் தீபாவளி அன்று நல்லூர் ஆலயத்தையும் வந்து தரிசிச்சு கொண்டு அப்படியே யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெறுது அப்படின்றத பார்ப்போம். அப்படியே எங்கள் இந்த டூ கே கிட்ஸ் பொடியங்களும் சும்மா கலாசா வராங்களா பாருங்களா, ரன்னிங்கான உடுப்பெல்லாம் போட்டு போட்டு தீக்கிறாங்க பொடிகள். அதில் கொஞ்சம் பொடிகள் சைக்கிள்லையும் பழிக்கிட்டோம். மழைக்கில் புது உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு நல்லா ஜாலியாக சைக்கிள்லையும் பழிக்கிட்டோம் தீபாவளி கொண்டாடுறதுக்கு.
இப்போ தீபாவளி நல்லூருக்கு மூணு வருஷம் வந்துருக்கிறாரு. மூணு வருஷம் தான் அவங்க தீபாவளி புது உடுப்பு.
இது இல்லை, அடுத்த நான் மலையாளின்னு போட்டுக்கொண்டு வரே இல்லை.
இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பல பேர்ட்ட தீபாவளி உடுப்பு ஒருவேளை ரெயின் கோட்டாக தான் இருக்கும் போடாது. நாங்களும் இன்றைக்கு ரெயின் கோட்டோட தெரிகிறமேண்ட பாதுகாப்பு இல்லை. எப்போ மழை வரும் வரான்னு தெரியாது. திடீர் திடீரெண்டு மழை வருது, திடீரெண்டு வெயில் அடிக்குது. அப்போ இன்றைக்கு ரெயின் கோட்டு தான் எங்கள் தீபாவளி உடுப்பு. புது உடுப்பு இன்னும் போடையில் இன்னும் வடிவாக சூரியன் ஊற்றி மழை விட்டு தந்தாருன்னு சொன்னால் புது உடுப்புகளையும் போட்டுக்கொண்டு இப்படி யாழ்ப்பாணத்தை திரியலாம்னு பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு சரி வருமா?
ஓ, கொஞ்சம் வெயில் வருதான், அங்கால கொஞ்சம் இருட்டா இருக்குது.
ஓகே, அப்படியே வாங்க போய் பார்ப்போம் மற்ற இடங்களே. இப்படியே நாங்கள் நல்லூர்ல இருந்து வெளிக்கிட்டோம். இங்கே வந்து லிங்கம் கூழ்வார் இருக்குது. இப்போ தான் திறந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து சனம் அப்படியும் கலகாட்டு நினைக்கிறோம். கூழ்வாரில் தீபாவளி நாட்டெல்லாம் பரணியாக வந்து ஐஸ்கிரீம்கள் குடிச்சு ஊரில் சுற்றி பார்த்துட்டு தானே. இப்படி எங்கள்கிட்ட இதில் தெளிவாக நான் நினைவு தூவி இருக்குது. அமைதியாக உறங்கி கொண்டிருக்கார். இப்படியே பாருங்க, ரியோவுக்கு சும்மா பஸ் பஸ்ஸாக வந்து ஆட்கள் வாங்கினோம். சிங்கள மக்கள் நினைக்கிறேன். ரியோவுக்கு முன்னுக்கும் பிள்ளை எல்லாம் வெள்ளங்கள் போடு தானே. இந்த எங்கிற பிள்ளைகள் நிற்கணும் கும்பா. அப்பா மழையண்டா இதில் பஸ்ஸில் கொண்டு வந்து அடிக்கிறேன் கிடச்சில எல்லாம் சேரும் சாதியமாக தான் இருக்கேன். ஆக்களும் தீபாவளிக்கு விളിக்கணும் நம்மளோட டீமா. டேய் இஞ்சி வா. என்னடா தீ உடுப்பு இல்லையா உங்களுக்கு தீபாவளி? இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே வந்துட்டோம். ஸ்டான்லி ரோட்டால் அப்படியே ஹாஸ்பிட்டல் பின்வீதியால் போய் டவுனுக்குள்ளே என்ன நடக்குது சம்பவங்கள்னு சொல்லி உங்களுக்கு காட்ட மட்டும் பார்க்குறோம். இந்த கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது சனங்கள். இந்த கொடிகளெல்லாம் வலிக்கிட்டாங்க பைக்குகளோட தீபாவளி கொண்டாடுறதுக்கு. பொம்பளை பிள்ளைகளை காலையில் நாளைக்கு நாலு மணிக்கெல்லாம் ஒழுங்கு வெளிக்கிட்டு இருக்கிறோம். மணி எல்லாம் மேக்கப்புகள் வந்து வேறு அப்படி பன்னெண்டு மணி ஆகும் போல. சில தீபாவளி யாழ்ப்பாணம் டவுன் இன்றைக்கு உடுப்பு கடைகளுக்கெல்லாம் இன்றைக்கு லீவ் நினைக்கிறேன். வேறு ஒரு சனமும் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் நிற்கணும். டவுனில் வந்து ஒரு என்ன சொல்கிற மனசுக்கு ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஒரு ஐயா ஒரு ஆள் அதில் படுத்திருந்த பா கிடைச்சது. இன்றைய தீபாவளி எல்லாருமே வந்து நாங்கள் புது உடுப்புகள் எல்லாம் போட்டு கொண்டாடுவோம். நாங்கள் எப்படியும் ஒரு மனுஷட்ட வாழ்க்கை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஐயா சேட்டு கூட போடாத தான் அந்த இடத்துல படுத்துக்கிறார். ஏண்டா நேற்று எல்லாரும் வந்து உடுப்புகள் எடுத்துகிட்டு போயிருப்பினோம். இன்றைக்கு எல்லாம் வந்து கடைகள் எல்லாம் வந்து வெறிச்சோடி போய் கிடக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு சில ஆட்கள் இன்றைக்கும் வந்து உடுப்புகள் எடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே சில பேருக்கு வேலையில் டைம் இல்லாமல் இருக்கும். தீபாவளியில் உடுப்பு எடுக்கிறதுக்கு வந்து சில நேரத்தில் காசுகள் இருக்காது. இருந்திருந்து பார்த்துட்டு எங்கேயாவது கடனை கடனை பட்டுண்டாலும் தீபாவளி அண்டு விடிய வந்து உடுப்படுத்து போட்டு கொண்டு போன காலங்களும் வந்து இருக்குது. இல்லாட்டி உடுப்பு எடுக்காத காலங்களும் நிறைய இருக்குது. இப்போ இந்த விஷயங்களை வந்து பார்க்க இன்றைக்கும் சில பேர் உடுப்புகள் எடுக்கணும். பாவம் அப்படியே நாங்கள் உங்களால் என்ன என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. இசாரா உடுப்பு கடை நேற்றெல்லாம் சும்மா கடல் போல் நிற்க இடம் இல்லாமல் சனங்கள் இருந்தது.
எல்லாம் மளிகை விற்பனை அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டு வியாபாரங்கள் நடந்தது. இன்றைக்கு எல்லாம் சனங்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. ஒரு சில பேர் தான் நிற்கணும். தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு பட்டாசு வியாபாரங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. என்ன மாதிரி விலையில்? இது ரெண்டு முந்நூறுரூவா பட்டாசு ரெண்டு செட் வந்து உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். யாழ்ப்பாணம் டவுனில் வந்து இந்த வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. இதில் ஒரு அம்மா ஒரு ஆள் போய் கொண்டிருக்கிறார். புது உடுப்பு ஒன்றும் போடையில் போகிறார். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு தான் வந்து உடுப்பு எடுத்து கொண்டு போகிறார் நினைக்கிறேன். புதுசாக ஒரு பையன் கொண்டு போகிறார். ஒரு பக்கம் தீபாவளி, ஒரு பக்கம் தங்களுடைய வேலைகளும் நடந்து கொண்டு இருக்குது. திருப்ப நாங்கள் ஜப்னா டெக்ஸு வந்திருக்கிறோம். ஒரு உடுப்பு ஒன்று வாங்குவோம் உண்டு, டீ ஷர்ட் இல்லாட்டி ஒரு ஷர்ட் ஒன்று வாங்குவோம் உண்டு, ஒரு ஆள் கொடுக்கணும். அப்போ வாங்கி கொண்டு போக கொண்டு வந்தோம். பார்ப்போம். பொலுசு வந்து கொஞ்சம் பெரிய ஷர்ட்டு எல்லாம் கணக்கு எனக்கு விட்றாக்களை ஏற்றி கொண்டு போயிடுறதுக்கு ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி ஒரு வாகனம் வச்சுக்காங்க. பார்த்தீங்களா ஆள் எப்படி வடியாக போகிறார் ரெண்டு டிஷர்ட்டும் போட்டு. இப்போ நாங்கள் டவுனை வந்து பார்த்துட்டோம். டவுனுக்குள்ளே வந்து என்ன மேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆட்கள் உருவது ஏன்டா தீபாவளி ஏன்டா வீடுகளோட ஃபேமிலியோட ரெண்டு கொண்டாட்டங்கள் வந்து செய்வேன்னா அப்போ ஆட்கள் வந்து குறைவாக இருக்குது. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பண்ண கடற்கரையை வந்து உங்களுக்கு காட்டிக்கொண்டு போக பார்த்து நாங்கள் ஏன்டா ஏதாவது யாழ்ப்பாணத்தில் ஏதாவது பண்டிகைகள்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல மக்கள் வந்து ஒன்று கூடி நிற்கிறது வந்து வழமை. இப்போ வந்து மழை வந்து பெஞ்சு விட்டுருக்கு தானே. இப்போ ஆட்கள் வந்திருக்கணுமா என்னவோ தெரியல. இல்லாட்டிக்கு நீ பின்னர டைமுகளில் தான் ஆட்கள் வரையணும் தெரியல. ஒரு பார்த்து கொண்டு போவோம் என்ன வேணும்னு சொல்லி நாங்கள் இப்போ ரவுண்டாக போட்டில் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும் இது வந்து முத்தவழி. முத்தவழியிலே நாங்கள் உங்களுக்கு ஒரு ஒஃபர் ஒன்று போட்டிருந்தோம். உங்களை உடுப்புகளெல்லாம் நிறைய கடைகள் போட்டு சேல் மாதிரி அதையும் காட்டியிருந்தோம் நாங்கள் ஒரு காணொலியில். அதையும் பார்க்காதாக்கள் பாருங்கோ. இப்படி இதையும் பார்த்து கொண்டு போவோம். இப்போ நாங்கள் பண்ண கடற்கரை ரோட்டில் வந்து நிற்கிறோம். கோட்டை அடியால் போய் கொண்டிருக்கிறோம். என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு தடவை காணையில் ஆக்களை ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் தான் தெரிகிறாங்க பண்ணையில். மற்றவங்கள வரையும் காணையில். நான் நினைக்கிறேன் இனித்தான் வருவாங்களோ தெரியலை. பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அங்கே எங்கே ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் தெரிகிறோம் போகிற ரோட்டு வழியே சனங்கள் வந்து சரியான குறைவாக இருக்குது யாழ்ப்பாணத்தில் ரெண்டு தீபாவளிக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ வாரது ஒரு ஒன்பது மணி பத்து மணி தான் நாங்கள் இந்த காணொலி வந்து பதிவு செஞ்சு நிற்கிறோம். பின்னாடி டைமுகளில் இந்த இடத்துல ஆட்கள் வரையணும் தெரியலை. அதையும் பார்ப்போம். இந்த இதே உங்களை காட்டணும். இந்த ரோட்டு இந்த ரோட்டு இந்த பண்டங்கி போகிற ரோட்டுக்கு தான் ரவுண்டாக போட்டில் இருந்து இது சரியான பள்ளமாக இருந்த இந்த ரோடு. போன முறை மழைக்கெல்லாம் இதுக்கால மரக்கறியை கொண்டு போகிறவங்க எல்லாம் சாமான்களை விழுத்தி ஒழுப்பின்னு சொல்லி நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. பைக்கின் அரைவாசிக்கிட்ட தண்ணி நிற்கும், அப்படி ஒரு பள்ளம். இப்போ வந்து எல்லாம் ரோட்டெலாம் செஞ்சுட்டாங்க. இதில் ஒரு ஐயாவும் வந்து இப்போ வண்டியில் ஒன்று இழுத்து கொண்டு போகிறார். இப்போ ரோட்டு நிலைமை செஞ்சபடியே அதுக்கால வழியாக போகக்கூடிய போக வரக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க அப்படின்னு.
நாங்கள் நிற்கிறோம் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் கோவிலுக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். தீபாவளி அன்றும் இன்றைக்கு சனம் வந்து இந்த இடத்துல குறையல. உள்ளுக்கெல்லாம் நாங்கள் அன்றைய கடையை காட்டினபடியாக உங்களுக்கு இந்த இப்போ வந்து வெளியில எல்லாமே வந்து உள்ளுக்கு இடம் இல்லாமல் வெளியிலையும் வந்து கடைகளை போட்டிருக்கணும். பாருங்க என்னென்ன மாதிரி உடுப்புகள் இருக்கான்னு சும்மா நோமலாக பார்த்து கொண்டு போவோம். பாருங்க இன்றைக்கும் மக்கள் வந்து உடுப்புகள் வாங்கி கொண்டு தான் நிற்கணும். அஞ்சூறு ஷர்ட் வந்து இதில் வாங்க ஷோர்ட்ஸோடு எல்லாம் வந்து நாலு எடுத்தால் ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கணும். இஞ்சால வேறு வேறு சாமான உடுப்பு மட்டுமில்லை, வேறு வேறு புது சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கணும். இங்கால ஆண்களுக்கான உடுப்புகள், சரங்கள், ஜீன்ஸ்கள் எல்லாம் வந்து இருக்குது. எல்லாம் வந்து கூவி கூவி விற்று கொண்டிருக்கணும். எல்லாம் அஞ்சூறுரூவா. இப்படியே இந்த முறை தீபாவளிக்கு முத்த வழி தான் கலாட்டு ஓடாக்கு. பாருங்க எல்லா இடமும் உடுப்பு. இது வந்து பஸ் ஸ்டாண்ட், ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலேயும் உடுப்புகள் வந்து போட்டிருக்கணும். நாங்கள் யாழ்ப்பாணத்தை சுற்றி வந்து களைச்சி போனோம். இந்து கல்லூரி வீதியில் வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஆலயம், அந்த ஆலயத்தோட ஒரு நல்ல கிணறு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் இப்போ தண்ணியை வந்து குடிச்சிட்டு முகத்தையும் கழுவிட்டு அப்படி அங்கே போக கொண்டு பார்க்குறோம். பாருங்க, நான் நினைக்கிறேன் அந்த காலம் கட்டின கிணறு ஓடாக்கு எல்லாம் தொட்டியல் இந்த சின்ன இது என்னத்துக்காண்டி பயன்படுத்துறதுன்னு தெரியலை. நான் நினைக்கிறேன் தண்ணி அள்ளி ஊற்றினா மாடுகள் வந்து குடிக்கும் போது தெரியலை. நல்ல ஒரு கிணறு. இதில் வந்து நாங்கள் தண்ணியை குடிச்சிட்டு போவோம். ஐயாறால் வந்து தண்ணி எடுத்து நிற்கிறார். இது வந்து விடிய இல்லாமல் வந்து சொன்னால் நிறைய சனம் நிற்குவாங்க. ஏன்னா நல்ல தண்ணியாகுது. அப்போ ஆட்கள் வந்து வீடுகளுக்கு அள்ளி கொண்டு போகிற. இப்போ ஐயா வந்து போத்துலுக்கு அள்ளி கொண்டு நிற்கிறார். இது பள்ளிக்க கிணறாங்க. என்ன கிணறு இது? என்ன கிணறு இது? கோயில் கிணறா? கோயில் கிணறு.
இந்த கோயில் இந்த பள்ளிக்கூடத்தான் போய் ஆரம்பிச்சு பள்ளிக்கூடம் ஸ்கூல்.
ஆ தீபாவளி அண்டு ரியோ ஐஸ்கிரீம் வந்து குடிச்சிட்டு போக பார்க்குறேன். மூணாஸ் வாங்கித்தான்னு சொல்லுவாங்க. மூணாஸ் என்ன வாங்கி தருவியா? ஆ தீபாவளி வந்து என்ன பாட்டி, தீபாவளி பாட்டி. ஓகே, ஐஸ்கிரீம் இருக்கா குடிச்சிட்டு போ. தீபாவளி வந்து என்னடா ஐஸ்கிரீம் கிடைக்கும் தெரியல. என்ன ரியோவில் பிடிச்ச நம்ம கடை என்ன வாங்கலாம் ஐஸ்கிரீம் பிடிச்ச வாங்குறது?
கீழே
யாழ்ப்பாணத்தில் ஆக்களை காண வேண்டாம், இங்கே ரியோக்கா முழு பேர் நிற்கிறான். அவட ஐஸ்கிரீம் குடிக்கணும்னு ஆசைப்பட்ட தப்பு போடாது. பாருங்க, இவ்வளோ சில மனிதர்களுக்குள்ள போய் இப்போ வாங்கிட்டு வரோம். மூணாசு மூணாசு போக கூடாது. ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கிறார், புதுசாக கல்யாணம் காட்டணும் தெரியாத நான் வந்து ஐஸ்கிரீம் குடிச்சு நிற்கிறேன். பாருங்க, கல்லர் ஒரு ஆள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்குறது எப்படி நேரம் மணி ஆகும். ஏன்னா அவ்வளோ சனம் நிற்கிது. இப்போ ஒரு மாதிரி வாங்கிட்டோம், குடிச்சிட்டு வலிக்கிடுவோம்.